உங்க நகத்தை பார்த்தே நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்வீர்கள் என்று சொல்லலாம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவர் உங்க நகங்களை பார்த்து நீண்ட காலம் வாழ்வீங்களா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். வயதாகிறத பத்தி ஆராய்ச்சி செய்யக்கூடிய உலக புகழ்பெற்ற மருத்துவரான ஹார்வர்ட் மருத்துவ பள்ளியைச் சேர்ந்த டாக்டர் டேவிட் சிக்லோ நீண்ட காலம் வாழ்வீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் தேவையில்ல, உங்க நகங்களே போதும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நகத்துடைய வளர்ச்சி உங்களுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆரோக்கியமான செல்களுடைய உற்பத்தி பொறுத்துதான் இது நீண்ட காலம் வாழ்வீங்களா அப்படின்றத தீர்மானிக்கும்னு சொல்றாங்க. நீங்க நகங்கள் வேகமா வளருது அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சரியா இருக்கு அப்படின்றத குறிக்குது. இது நீண்ட காலம் வாழ்வோம் அப்படின்னு குறிக்கும். உங்க நகங்கள் வேகமா வளர்ந்து அடிக்கடி அதை வெட்ட வேண்டி இருந்தா உங்க உடம்புடைய முக்கிய உறுப்புகளை உயிரியல் வயது மிக மெதுவாக அதிகரிக்கும். இது காலப்போக்கில் உங்க வயது அதிகரிக்கிறத குறிக்கும். ஆனா இதயம், சிறுநீரகம், கல்லீரல், தோல், நுரையீரல் இந்த மாதிரியான முக்கிய உறுப்புகளுடைய செல்கள் அவ்வளவு விரைவா வயதாகாது. சோ உடல் உறுப்புகள் அதே விகிதத்துல வயதாகாது. 1979வது வருஷம் விஞ்ஞானிகள் 100க்கும் மேற்பட்டவங்களை நகற்ற ஆய்வு செய்தாங்க. 30 வயதுக்கு அப்புறமா நகை வளர்ச்சி ஒவ்வொரு வாரமும் 0.5% குறையும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. நகங்கள் மற்றவங்க நகங்களை விட வேகமாகவும் நீளமாகவும் வளருது அப்படின்னா அடிக்கடி வெட்ட வேண்டியிருந்தா முக்கிய உறுப்புகள் மெதுவாக தான் வயதாகுது. உங்களுக்கு வயசானாலும் நீங்க நீண்ட காலமா வாழ்வீங்க. ஏன்னா நகங்கள் எவ்வளவு வளருதோ அவ்வளவு மெதுவா வளருதா அப்படின்றதுல அடிக்கடி கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு தடவுமே நகத்தை வெட்டும் போது கடைசி எப்ப வெட்டினேன்னு நினைச்சு பார்க்கணும். இது பின்னணியில அறிவியல் என்ன அப்படின்னா வயதாகும் போது ரத்த ஓட்டம் குறையும். இதன் பொருள் நகங்கள் வளர தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறுது. ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கவங்க நகங்களுடைய வளர்ச்சி மெதுவாக இருக்கலாம். உணவு முறையும் மற்றொரு காரணியா இருக்கலாம். நகங்களை பார்த்து உங்களுக்கு வயதாகிறது சொல்றது மட்டுமில்ல, பல நோய்களை கண்டறியறதுக்கு உதவும். வயசானவங்களுக்கு நகைக்குழி வர்றது பொதுவானது. ஏன்னா இது பொதுவான அறிகுறி. ஆனா இளையவங்களுக்கு நகங்களை கூடி இருந்ததுன்னா ஏதோ ஒரு நோயுடைய அறிகுறி. இது தைராய்டு, நீரிழிவு, சளி இதனுடைய அறிகுறிகளா இருக்கலாம். துத்தநாகம், விட்டமின் ஏ, கால்சியம், இரும்பு சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த அறிகுறிகள் தோன்றும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.